Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்தில் மட்டும், அதாவது ஒரு 8 நாளுக்குள்ளே வந்து 25 பிகினர்ஸ் பக்கம் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வீட்டில் இருந்தே வீடியோஸ் பார்த்து தான் ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்குறோம். அதில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறருக்கும் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து நிறைய ஃபால்ட் வருது. ஒரு தடவை வந்ததுக்கு பிறகு திரும்ப திரும்ப அந்த கஸ்டமர் வந்து வர்றதில்ல. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நிறைய கமெண்ட் நான் பார்த்தேன். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க இருக்கிற ஏரியாவில் அவங்கவுங்க இருக்கிற ஊர்களில் வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து பேசிக்கில் அல்லது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார், ப்ளவுஸ் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையான மாடல்ஸ் மட்டும் கற்றுக்கிறவங்களும் சில பேர் கமெண்ட்டில் வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு கற்றுக்கிறவங்களோட டவுட்ஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல சொல்லி இந்தந்த இடத்துல வந்து எனக்கு இந்தந்த பிரச்சனை வருது, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு அளவு நல்லா ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து கஸ்டமர் பிடிக்கிறதுக்காக எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணணும், அதே மாதிரி இப்போ வந்து நார்மலாக ப்ளவுஸு, சுடிதார் இந்த ஸ்டேஜ் கடந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மாடல் பேட்ச் ஒர்க்கு, டிசைனாக மாடல் வச்சு ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸு அல்லது மாடல் ட்ரெஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே பார்க்குறேன். இதில் பர்டிகுலராக இப்போ யாருக்கு அவசரமான கிளாஸ் போடணும், எந்த மாதிரி நம்ம கிளாஸ் போட்டால் இப்போ வீட்டில் இருக்கிறவங்களே வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்களில் நீங்கள் எந்த மாதிரி குருவை வந்து சந்திக்கிறீங்கன்னு நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க கற்றுக்கிட்ட விஷயம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் வந்து வீடியோஸாக யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா. நம்ம ஒரு மெத்தடில் போட்டுட்ருக்கோம். இதில் எனக்கு என்ன புரிதல் வந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒருத்தர்கிட்ட போய் கற்றுக்கிற வரைக்குமே வந்து பெஸ்ட்டான டெய்லரே கிடையாது. பேசிக்காக கட்டிங்னா இந்த மாதிரி வளைச்சி கட் பண்ணணும், நேராக கட் பண்ணணும், சரிவாக கட் பண்ணணும், இந்த மாதிரி தான் எனக்கும் தெரியும். எப்போ வந்து நான் பெஸ்ட்டான டெய்லர் ஆகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து நானாக புரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி இதெல்லாம் இந்த இடத்துல இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும், இதெல்லாம் கவனிக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்னைக்கு எனக்குள்ள ஒரு புரிதல் வந்ததோ அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% ஒரு அளவுக்கு சுமாரான டெய்லர் ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வராது. ஆனால் கஸ்டமர் வந்து ட்ரெஸ்ஸு சுடிதார் ஆகட்டும், மாடல் ட்ரெஸ் ஆகட்டும், வெஸ்டர்ன் ஆகட்டும், ப்ளவுஸ் ஆகட்டும், அவங்க வந்து கஸ்டமருக்கு வந்து ட்ரெஸ்ஸு டெலிவரி கொடுக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு போக சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் டைட் இருக்குது அப்படின்னா உடனே நான் வந்து சரி பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி வர்றாங்க. காஸ்ட்லியான புடவையாக இருக்கட்டும் அல்லது சிம்பிளான புடவையாகட்டும், என்ன மாதிரி பட்ஜெட்டில் இருந்தாலும் நம்மளை நம்பி ஒரு கிளாத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது முழு பொறுப்பு வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை வந்து சப்போஸ் எல்லா நேரங்களையும் எல்லாத்துக்கும் சரியாக ஸ்டிச் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. மாதத்துக்கு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் எடை கூடும், உடல் எடை குறையும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் வந்து உடம்புல இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து நம்ம தான் கொஞ்சம் உள்வாங்கிக்கணும். உள்வாங்கிட்டு அவங்களுக்கு அந்தந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டான ஃபிட்டிங்காக ப்ளவுஸ் ஆகட்டும், சுடிதார் ஆகட்டும் அல்லது மாடல் ட்ரெஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வேலையில் சின்சியாரிட்டியாக இருக்கணும். அதை கவனித்து அவங்களுக்கு எந்த இடத்துல எப்படி ஆல்ட்ரு பண்ணணும், கரெக்டாக அவங்களுக்கு ஒரு ஃபிட்னஸ் நம்ம கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கவனத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. எனக்கு என்ன விஷயம் புரிஞ்சு நான் வந்து சரியான டைம் ஆனனோ, எனக்கு என்ன புரிதல் ஏற்பட்டுச்சோ அந்த புரிதலை தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் கிளாஸில் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லை இந்த மாதிரி நீங்கள் உள்வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ஆன்சரை வச்சு, உங்களுடைய கேள்விகளை வச்சு உங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுது தெரியல, உங்களுடைய புரிதல் எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அடுத்தடுத்த இம்ப்ரூவ்மெண்ட்டான வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். இப்போ பேசிக்காக ஒன்றுமே தெரியாதவங்க வந்து இப்போ யூடியூப்பில் நம்ம சேனலை பார்த்து நல்லா ப்ளவுஸ் தைக்கிறேன், நீட்டாக தைக்கிறேன், எந்த ஃபால்ட்டும் வரல அப்படின்னு சொல்கிறது கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி வந்து நம்மளுடைய சேனல் பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இப்போ எத்தனையோ பேர் வந்து டவுட்டு பார்த்துட்டு இந்த டவுட்டுக்கு இவ்வளோ நாள் எனக்கு வந்து விடை கிடைக்காம இருந்துச்சு, உங்கள் சேனலில் வந்து இந்த இதுக்கு எனக்கு ஆன்சர் கிடச்சி ரொம்ப நன்றி, ரொம்ப அந்த மனமார்ந்த அந்த சந்தோஷத்தை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிறது தான் எனக்கு வந்து பூஸ்டப்பாக இருக்குது. அடுத்தடுத்த லெவல் வந்து நம்ம இன்னும் எவ்வளோ எளிமையாக நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும், இன்னும் நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக அவங்க கற்றுக்கிட்டு அவங்க ஒரு பெஸ்ட்டான டெய்லராக ஆக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. நானும் வந்து அதை நோக்கி தான் அடுத்தடுத்த கிளாஸ் கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ பிகினர்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம், ஒரு டெய்லர் ஆக போகிறோங்கிற முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பிகினர்ஸ் நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே இப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, பேசிக்லேருந்து நான் ஸ்டிச்சிங் சம்மந்தமாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், பேசிக் கிளாஸ்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கிளை சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுலேயும் நிறையா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
இன்றைக்கி என்னடா ஒரு பொம்மை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டேப் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு மார்க்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து தான் நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு வீடியோவை எடுத்துகிட்டு போவேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நபராக நம்ம வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பெரிய பொம்மை இருக்குது. அது வந்து அடுத்த கட்டமான கிளாஸு. பேசிக்காக நீங்கள் வந்து ஒன்றுமே தெரியல அப்படின்னாலும் இந்த ஸ்டிச்சிங்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சால் நம்ம வந்து பர்ஃபெக்டான டெய்லர் ஆகலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு நபருக்கு அளவு எடுக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்பர் 1 அப்படின்னு போட்டு எடுக்கிற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவு தான். இந்த ஷோல்டருடைய அளவை பற்றி நிறைய கமெண்ட்ல, அதாவது இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், இந்த 3 சேனல்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம எப்படி எடுக்கணும், ஷோல்டருடைய அளவை வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும், ஷோல்டருடைய அளவை வச்சு எப்படி நம்ம மார்க் பண்ணுங்கிற கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். ஒரு நபர் வந்து அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டாக மார்க் பண்ண வேண்டிய இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர். நம்ம வந்து இந்த எண்டிலிருந்து இந்த எண்டு வரைக்கும் நம்ம அளவெடுக்கிறதுக்கு பேர் தான் ஷோல்டருடைய நீளம். இப்போ ஃபுல் ஷோல்டருடைய நீளம் அப்படிங்கும்போது நம்ம இந்த டேப்பை வச்சு எப்படி அந்த நபருக்கு எடுக்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கணும். இதில் ரெண்டு வகையை நம்ம கவனிக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து காலர் நெக் வைக்கிறாங்க, அல்லது நம்ம க்ளோஸ் நெக் வைக்கிறோம், போட் நெக் வைக்கிறோம், ரவுண்டு கழுத்து. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரு காலர் மாதிரி ரவுண்டு கழுத்து வைப்பாங்க இல்லைங்களா. அப்புறம் ரெடிமேடுடைய டாப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கு கழுத்து வந்து விரிவாகவே இருக்காது. நமக்கு இந்த கழுத்து இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் 2 இன்ச்சு தான் கேப் இருக்கும். அந்த மாதிரி வந்து க்ளோஸாக நீங்கள் வந்து ஒரு கழுத்தை வந்து சூஸ் பண்ணி அளவெடுக்கிறீங்க, அல்லது நம்ம கிட்ட வர்ற கஸ்டமருக்கு வந்து நம்ம அப்படி ஒரு அளவு எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி ஷோல்டருடைய அளவு எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் இந்த மாதிரி டேப்பை பிடிச்சி நம்ம எடுக்கணும். ஒரு நபருக்கு நம்ம இப்படி அளவு எடுக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேக் சைடுடைய ஷோல்டர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜுக்கு தகுந்த மாதிரி உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும். இதை தான் ஃபஸ்ட்டாக நம்ம வந்து அளவுகள் எடுக்கிறதுக்கு முன்னதாகட்டும், ஒரு ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வைக்கிறதுக்கு முன்னதாகட்டும், ஒரு டெய்லர் ஆகணுங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டு நம்ம என்ன ஒரு நபர்கிட்ட பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஷோல்டருடைய அளவு எடுக்கிற நபருக்கு வந்து இந்த பேக் சைடுடைய முதுகு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு ப்ளவுஸ் டைட்டாக போட்டோ அல்லது பிரைசியை டைட்டாக போட்டோ அல்லது அவங்க வந்து பார்க்குற வேலை ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, கனமான பொருள்களை வந்து தூக்கி வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துக்கு ரெண்டு பக்கத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதை பிடிப்பாக இருக்கும். இப்போ கழுத்துலேருந்து சதை பிடிப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக இப்போ வந்து இப்படி ஃபுல் ஷோல்டர் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஃபுல் ஷோல்டர்லேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். அப்போ தான் அவங்க பயன்படுத்தும் போது அவங்களுடைய ஃபுல் ஷோல்டரை வந்து கவர் பண்ணிட்டு இழுத்த மாதிரியோ சுருக்கம் வந்து அடிக்கிற மாதிரியோ டைட்டாக இருக்கிற மாதிரியோ பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பகுதி வந்து எலும்பு தோலுமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப லீனாக இருக்காங்க, சதையெல்லாம் வந்து ஒட்டி போய் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபுல் ஷோல்டருடைய அளவு நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, ஃபுல் ஷோல்டருடைய அளவு எடுக்கிறதுல ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம கம்மியாக மார்க் பண்ணி அளவுகள் எடுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கூன் போட்ட அமைப்பில் இருப்பாங்க. இந்த முதுகுடைய பாகம் வந்து கூன் விழுந்து இருப்பாங்க. குனிஞ்சே நடக்கிறவங்க, குனிஞ்சே உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வளைவாக தான் இருப்பாங்க. இந்த பேக் சைடில் வந்து கூன் விழுந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு எடுக்கிற அளவுல இருந்து 1 இன்ச் வந்து மார்க் பண்ணும்போது 1 இன்ச்சை ப்ளஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மலான ஷோல்டர் விட நம்ம வந்து இந்த மாதிரி அளவு எடுக்கிறோம் இல்லைங்களா, நார்மலான ஷோல்டர் விட அவங்க வந்து கிளாத்தை ப்ளவுஸோ சுடிதாரோ எனி அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போடுறக்கு விருப்பப்படுறாங்களோ அந்த ட்ரெஸ்ஸு வந்து அவங்களுக்கு பின்பாகத்தில் வந்து கரெக்டாக கவர் பண்ணி இருக்கணும் அப்படின்னா இந்த சரியான ஷோல்டர் அளவுல இருந்து 1 இன்ச் வந்து நம்ம அதிகமாக எடுத்து சரியான அளவுல இருந்து 1 இன்ச்சை ப்ளஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி ஆம் பகுதிக்கு வளைக்கிறோம் இல்லைங்களா, அந்த வளைவுக்கும் இந்த ஷோல்டர் பக்கத்துக்கும் கிளாத் வந்து சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல சுருக்கம் அடிக்கிறதோ இல்லை ஆம் பகுதி வந்து இறுக்கி பிடிக்கிறதோ இல்லை இந்த ஷோல்டர் பக்கம் வந்து இந்த கைப்பகுதி இருக்கிற கிளாத்தை வந்து ஒரு சில பேர்த்துக்கு இழுத்து மேலே நமக்கு இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும் இல்லைங்களா, அல்லது நம்ம வந்து பெருசாக ஷோல்டர் எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பகுதி வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் நெக்குக்கு, போட் நெக்குக்கு, காலர் நெக்குக்கு, ரவுண்டான க்ளோஸ் நெக்குக்கு, இதெல்லாம் வந்து நம்ம கழுத்து வந்து விரிவோ இறக்கமோ இல்லாத மாடல் நம்ம வந்து சூஸ் பண்ணி ஒருத்தருக்கு வந்து ஷோல்டர் அளவு எடுக்கிறோம். அந்த ஷோல்டர் அளவு எடுக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் பாகம் வந்து இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுகள்லாம் பார்க்கணும். இன்னும் சில பேர்த்துக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கம் குறுகலாக இருக்கும். இதுவே இந்த ஆம் பகுதியுடைய பேக் சைடு இந்த சைடு வருது இல்லைங்களா, இந்த பக்கம் மட்டும் ரெண்டு பக்கம் பலூன் மாதிரி உடம்பு இருக்கும்.
அதாவது அவங்க பிரைசி போடும்போதே பார்த்தீங்கன்னா பிரைசி போட்டிருக்கிற இடம் டைட்டாக இருக்கும், இந்த இடம் வந்து சதை பிடிப்பாக தூக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிட்டு சதை வந்து கரெக்டாக நம்மளுடைய அக்குள் பகுதியிலேருந்து ஒரு 2 இன்ச் 2.5 இன்ச் வரைக்கும் இப்படி தூக்கலாக இருக்கும். அப்படி தூக்கலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஷோல்டர் பகுதி எப்படி மார்க் பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டாக இப்படி ஷோல்டர் பகுதி வச்சு மார்க் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆம் பகுதிக்கு பின்னாடி சதை பிடிப்பாக சதையை வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஷோல்டரை விட இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இப்படி மேடு மாதிரி உடல் பாகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஷோல்டர் அளவும் நம்ம எழுதிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 2 இன்ச் 3 இன்ச் தள்ளி அவங்களுக்கு இந்த கை சைடுக்கு ஆம் பகுதியுடைய பேக் சைடில் இந்த ரெண்டு இடத்துல சதை பிடிப்பாக இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு அளவை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவை விட இந்த ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம கம்மியாக வைக்கணும். இந்த ஷோல்டர் அளவுக்கு நீங்கள் நேராக ஆம் பகுதியுடைய நீளத்தை வரைஞ்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த கைப்பகுதியில் வர்ற கிளாத்தை வந்து இங்கே இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த சுற்றளவை வந்து நம்ம எடுத்த அளவை விட ஸ்டிச் பண்ணால் டைட்டாக இருக்குது, எனக்கு முன் பக்கத்தில் வந்து ஊக்கு போடவே முடியல, கரெக்டாக தான் அளவு எடுத்தேன், கரெக்டான அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணேன், எனக்கு இந்த பிரச்சனை வருதுனால சொல்கிறீங்க இல்லைங்களா, அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ரெண்டு சைடில் சதை பிடிப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷோல்டர் அளவு எடுக்கும்போதே நம்ம வந்து அந்த சதை பிடிப்பாக இருக்கிற இடத்துலையும் எத்தனை இன்ச் வருதுங்கிறத நம்ம பார்த்துட்டு ஷோல்டருடைய அளவுக்கு நம்ம வந்து ஷோல்டர் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மார்க்கிங்கை நம்ம பண்ணிடுறோம், இந்த இடத்துல எடுத்த அளவுகளை. அடுத்ததான் இப்படி ஒரு அளவு எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த அளவை வந்து கரெக்டாக நம்ம ஷோல்டர்லேருந்து 3 இன்ச் 4 இன்ச்சு அந்த அளவுகளில் தான், அதாவது இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து இப்போ 6 இன்ச்சுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 6 இன்ச்சில் சரிபாதியான இடத்துல தான் நமக்கு வந்து இந்த பலூன் மாதிரி இங்கே பேக் சைடில் சதை பிடிப்பாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கிளாத் வந்து நம்ம விட வேண்டியது வரும். அப்போ வந்து ஷோல்டருடைய அளவுலேருந்து நம்ம இந்த ஆம் பகுதியுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்தில் வந்து சரிபாதியான இடத்துல நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி அளவு கொடுத்து, அதாவது ஷோல்டர் பக்கம் வந்து கொஞ்சம் உள்வாங்கி இருக்கும், இந்த ஆம் பகுதிக்கு பின்னாடி வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து கிளாத் கொடுத்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அளவுகள் மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக ஒவ்வொருவருடைய உடல் தோற்றம் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து உள்வாங்கி கவனிக்கணும். ஷோல்டருடைய அளவுகள்லையே வந்து இத்தனை மாறுதல்களை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த அளவுகளை எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் சரியான ஷோல்டர் அளவை கொடுக்க முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிற விதம், அதாவது உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுது, இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸை வந்து நான் ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷோல்டரில் எடுக்கிறது இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னாலே பர்ஃபெக்டான ஷோல்டரை வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ அடுத்த கிளாஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய, ஏன்னா நம்ம ஷோல்டருடைய அளவுலேருந்து தான் ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. ஒரு ஷோல்டருடைய ஒரு அளவை எடுத்துட்டோம். இப்போ எடுத்திருக்கிற அளவை எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நம்ம கொண்டு வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணுறோங்கிறது தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோ வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வீடியோவில் புரிதல் ஆச்சுங்கிறத வச்சு தான் நான் வந்து அடுத்தடுத்த கிளாஸ் எடுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோக்குள்ளும் வந்து ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த இடத்துல புரிஞ்சுது, புரிஞ்சாலும் கண்டிப்பாக புரிஞ்சுதுன்னு சொல்லிடுங்க. புரியல அப்படின்னாலும் புரியலன்னு தைரியமாக சொல்லுங்கள். அடுத்தடுத்த கிளாஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொண்டு போவேன். Thank you.